Hello connecting channel people, நம்மளோட பொன்னி சீரியலில் மூர்த்தி அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்கிறது தான் nethrun. கிட்டத்தட்ட வந்து சோஷியல் மீடியாலே நேற்று நைட்லேருந்து அவர் இறந்துட்டார் அப்படின்ற நியூஸ் ஸோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும் சமயத்தில் ரீசெண்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி அவங்களோட இரண்டாவது மகள் abinaya அவங்க இந்த மாதிரி அப்பாவுக்கு கேன்சர் இருக்குது, அது வந்து தெரிய வந்துருந்துச்சு, அவர் ரொம்பவே மெலிஞ்சு போயிட்டார், எங்களுக்கு பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்கள் அப்பாக்காக நீங்கள் எல்லோரும் வேண்டிப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி பதிவு ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்ததுலேருந்தே எல்லாருக்குமே ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு அவர் இறந்துட்டார் அப்படின்ற நியூஸ் நேற்று நைட்லேருந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக சர்க்குலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது தொடர்பாக வந்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எஸ் அவர் வந்து ஆல்ரெடி வந்து ரொம்பவே வந்து மெலிசாக ஆரம்பிச்சுட்டே இருந்தார். என்ன தான் வந்து அவருக்கு வந்து நாங்கள் ஃபுட்டு கொடுத்து ரெக்கவர் பண்ணாலும் சரி, ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, ட்ரீட்மெண்ட் பண்ண 1 or 2 months அவர் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கார், திரும்ப வந்து ஜீரோக்கு போயிடுறாரு. ஸோ அங்கேருந்து வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. திடீர்னு சிவியராக அவருக்கு வந்து வயிற்று வலி ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு, தலை வலிக்குதுன்னு சொல்கிறாரு, உடம்புல இருக்க எல்லா பாகங்களுமே வலிக்குது, என்னால் சுத்தமாக முடியல அப்படின்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு 1 month வந்து கேப் எடுத்தோ இல்லை வந்து சம்திங் அவரை வந்து ட்ரீட்மெண்ட் ஃபுல்லாகவே அட்மிட் பண்ணி க்யூராக தான் பர்ஃபெக்டாக வந்து ஆல்ரைட் பண்ணி தான் அவர் வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தோம். பட் இருந்தாலும் கூட திடீர்னு வந்து சிகிச்சை பலனின்றி அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி டாக்டர் சைட்லன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இதை வந்து எப்படி நம்ம அனௌன்ஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு பக்கம் எனக்கு ரொம்பவே வலி இருந்துச்சு. நான் வந்து எங்கள் அப்பா சீக்கிரமாக சரியாயிடணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ண அந்த வாயாலேயே வந்து எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாரு நான் எப்படி போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஆனால் டில் லாஸ்ட் வரைக்குமே நாங்கள் வந்து போராடணும், எங்கள் அப்பா வந்து எப்படியாவது வந்து திரும்ப கொண்டு வந்துடணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே வந்து அவருக்கு எந்த ப்ராப்ளமே இல்லாமல் நல்லா வந்து உடல் வலுவோடு தான் இருந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இந்த புற்றுநோய் அப்படின்றது எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல, திடீர்னு வந்து மொத்த குடும்பத்தையுமே இப்போ கொலாப்ஸ் பண்ணிடுச்சு. நாங்கள் ரொம்பவே இப்போ வாடி போயிருக்கோம், எங்களால் வந்து சுத்தமாக அந்த சோகத்தை வந்து மீண்டு வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சீரியலில் இருந்தும் சரி, அவர் கூட நடித்த சக நடிகர்கள் எல்லாருமே இப்போ போய் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டுருக்காங்க. நீங்கள் இன்னும் ஆர்ஐபி சொல்லலை அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு ஆர்ஐபி விஷஸ் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் சுப்புராஜ் டேரக்டர் கிட்டத்தட்ட வந்து மிகப்பெரிய டேரக்டர்ஸில் ஒன் ஆஃப் the டேரக்டர்னா இவரையும் வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்கள் ஃபேமிலி எல்லாமே பெரிய ரஜினி ஃபேனுங்க, நான் மட்டும் தான் எல்லா படமே பார்ப்பேன், எங்கள் ஃபேமிலி வந்து ரஜினி படத்தை மட்டும் தான் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அப்படி இருக்கும்போது மகாநதி அப்படின்ற ஒரு படம் வந்து வந்துச்சு, இந்த மாதிரி கமல் சாரோட படம். ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து ஃபேமிலி எல்லாருமே வந்து தேட்டரில் போய் அந்த மகாநதி படத்தை பார்க்கலாம் அப்படின்னும் போது அது ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் படம், ரொம்பவே வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ்லாம் வேறு கொஞ்சம் கொஞ்சம் இருக்க ஆரம்பிக்கும். அந்த படத்தை பார்த்துட்டு எங்கள் ஃபேமிலியே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கே வந்து என்னப்பா இது, கமல் சார் படத்தை பார்த்து இவங்க அழுகுறாங்க, இவங்க ஃபஸ்ட்டு படத்துக்கே வரமாட்டாங்க, அப்படி வந்தால் கூட பார்த்துட்டு அழுகுற அளவுக்கு என்ன இது அப்படின்னு சொல்லி அந்த படம் வந்து அவ்வளோ பெரிய இம்பேக்டை என் ஃபேமிலியில் கிரியேட் பண்ணிச்சு. ஒரு கமல் சார் படம் பார்த்து எங்கள் ஃபேமிலி அழுதுருக்காங்க அப்படின்னா எனக்கே வந்து அவ்வளோ ப்ரௌடாக இருக்குது, எங்கள் ஃபேமிலிக்கு அவ்வளோ வந்து சினிமா பற்றியான நாலேஜ் இருக்குது, புரிதல் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.